சரியா? இப்போ ஓபன் ஆகுது. பால் கொடுத்துரும்.
சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவர்களாலும் 63 நாயன்மார்களுடைய அருள் வரலாற்றை நாம் தொடர் சிந்தனையாக சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். அதற்கு நமக்கு களம் அமைத்து கொடுத்த ஐயா ராஜ்மோகன் ஐயா அவர்களுக்கும் நடராஜன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் இணையத்திலே எழுந்தருளி நாயன்மார்களுடைய அருள் வரலாற்றை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் அடியேன் முக்கரணங்களால் நன்றியையும் வணக்கத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் நாயன்மார்களுடைய வரிசையிலே இன்று நாம் சிந்திக்கக்கூடிய நாயனார் கலியநாயனார். அவரை திருத்தொண்ட தொகையில கலிக்கம்பன் கலியன், கலிக்கம்ப நாயனாரையும் கலிய நாயனாரு சேர்த்து சொல்லியிருக்காரு. கலிக்கம்பன் கலியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலிக்கம்ப நாயனார் நம்ம போன இரண்டு நாள்களுக்கு முன்னாடி சிந்தித்தோம்னு நினைக்கிறேன். அவரை நம்ம மனைவி முன்னாள் வேலையாள் இப்பொழுது அடியாராக வந்திருக்கும் பொழுது அவருக்கு பாத பூசை செய்வதற்கு கரக நீர் வார்க்க தாமதமாகி விட்டதுன்ற ஒரே காரணத்துக்காக கைகளை துண்டித்தவர் தான் கலியநாயனார், கலிக்கம்ப நாயனார். இப்ப கலியநாயனார், கலிய நாயனாருடைய அவதார தலம் அப்படின்னு பார்க்கும்போது தொண்டை நாடு. தொண்டை நாடு நமக்கெல்லாம் தெரியும். தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, ஏற்கனவே அங்கதான் நிறைய இருக்காங்க. நம்ம ஐயா எல்லாம் தொண்டை நாட்டுல இருந்துதான் நடத்திட்டு இருக்காங்க. தொண்டை நாடு சான்றோர் உடைத்து அப்படின்னு பேருக்கேற்ப அங்க சான்றோர்களா வாழ்றாங்க. இப்பயும் அப்படிதான் இருக்கு தொண்டை நாடு. அந்த தொண்டை நாட்டுல திருவொற்றியூர் அப்படின்ற ஒரு அற்புதமான தலம். ஒற்றி இரு அப்படின்னு சொன்னாராம் கடலை பார்த்து சாமி. ஒத்தி போன்னு சொல்லுவாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா நம்ம தள்ளிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கங்க அந்த மாதிரி சொல்றதுக்கு ஒற்றி இரு அப்படின்னா அந்த சொன்னதுனால திருவொற்றியூர் அப்படின்னு வரும். அந்த தலத்தோட சிறப்பு பாத்தீங்கன்னா பட்டினத்தடிகள் முக்தி பெற்ற தலம், அற்புதமான தலம். சோழ நாட்டுல பிறந்த பட்டினத்தார் பேக்கரும்பு உனக்கு எங்க இனிக்குதோ அங்கதான் உனக்கு முக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் திருவொற்றியூர் கடற்கரைக்கு வரும் பொழுது அவருக்கு அந்த பேக்கரும்பு அவருக்கு இனிக்கும். அங்கதான் அந்த கடற்கரையோரத்துல அந்த மீனவ சிறுவர்களை கூப்பிட்டு அந்த கடற்கரையில இருக்க மணல் எல்லாம் அள்ளி கொடுக்குறாரு. அதெல்லாம் அவருக்கு சர்க்கரையா மாறுது. இது தாத்தா இவ்வளவு மேஜிக் எல்லாம் பண்றாருன்னு சொல்லி பசங்கெல்லாம் வந்து அவரை சுத்தி இருக்காங்க.
என்ன செய்யறாரு, ஒரு கூடை எடுத்துட்டு வந்து தாத்தாவை மூடி வைங்கன்னு மூடி வச்சோன்னே அங்க இருந்து வருவார், இங்க இருந்து இப்படி எல்லாம் அவர் கொஞ்சம் சித்து வேலைகள்லாம் செய்யும் பொழுது அப்ப அந்த குழந்தைங்க எல்லாம் அவரை சுத்தி இருக்காங்க. ஒரு வாட்டி கூடையை மூடி வச்சோன்னே வரவே இல்லை, தாத்தா என்ன வரவே இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல சிவலிங்க திருமேனியாக மாறி இருக்கார். இன்னும் போனீங்கன்னா அற்புதமா அந்த பட்டினத்தாரோட சமாதி அந்த இடத்துல இருக்கு. திருவொற்றியூர் கடற்கரைக்கு அருகாமையில பார்க்க வேண்டிய இடம். அப்புறம் பாத்தீங்கன்னா திருவொற்றியூர்ல வள்ளலார் வந்து நம்ம ராமலிங்க வள்ளலார், அந்த வடிவுடையம்பாள், அந்த திருவொற்றியூர்ல உள்ள சாமி எப்படி நம்ம திருவாரூர்ல உள்ள சாமி என்னென்ன உள்ளதோ அது போல அங்க மூலவர் வந்து திருவாரூர்ல படம்பக்கநாதர் புற்றிடங்கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி வந்து புற்று, அவரை சட்டம் சாத்தி வச்சிருப்பாங்க, அவருக்கு அபிடேகம் எல்லாம் கிடையாது, புனுகு சட்டம் தான் சாத்துறது. அதே போலதான் இங்க திருவொற்றியூரும். அங்க எப்படி உற்சவர் தியாகராஜரோ அதே மாதிரி திருவொற்றியூர்ல உற்சவர் தியாகராஜர். அங்க கமலாம்பிகை, இங்க வந்து வடிவாம்பிகை, வடிவுடையம்மன். அந்த வடிவுடையம்மன் மேல வள்ளலார் வந்து எப்படி அபிராமி பட்டர் 100 பாடல் வந்து பாடினாரோ அது போல 100 பாடல்ல வடிவுடை மாலைன்னு பாடியிருக்கார். அந்த அம்பாள் வந்து வள்ளலார் ஒரு சமயம் இரவு நேரம் தன்னோட இல்லத்துக்கு போகும் பொழுது எல்லாருமே உறங்கிட்டாங்க. அப்ப வள்ளலாருடைய அந்த அண்ணியோட வடிவத்துல வடிவுடையம்பாளே வந்து அவருக்கு உணவு கொடுத்ததாக சொல்றாங்க, நடந்தது. ஏன்னா இது எப்படி சொல்றாங்கன்னா, மறுநாள் வந்து காலையில பார்க்கும் பொழுது அப்ப அண்ணி கேக்குறாங்க, இரவு வந்து நான் உணவு உண்ணலையே அப்படின்னு கேட்கும் பொழுது, நீங்க தானே எனக்கு உணவு கொடுத்தீங்க அப்படின்னு வள்ளலார் கேட்கும் பொழுது, அப்ப நான் எழுந்திருக்கல உணவு கொடுக்கலன்னு சொல்லும் போது அப்பதான் அண்ணி வடிவத்துல வந்து வடிவுடையம்மனே நமக்கு உணவு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டுதான் வடிவுடையம்மன் மேல பதிகம் பாடியிருக்காரு. 100 பாடல் அந்தாதி மாதிரி பாடியிருக்காரு. வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமேன்னு வரும். அந்த மாதிரி அற்புதமான தலம். அது மட்டும் இல்ல, திருவொற்றியூர்ல இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் போய் சங்கிலி நாச்சியாரை பார்த்து திருமணம் செய்த தலம். எப்படி இங்க திருவாரூர்ல பரவை நாச்சியாரை பார்த்து எப்படி திருமணம் செய்தாரு, அதே மாதிரி திருவொற்றியூர்ல சங்கிலி நாச்சியாரை பார்த்து திருமணம் பண்ணுவார். அந்த கைலாயத்துல பார்த்தாருல 2 பெண்கள், கமலினி அணிந்திதை. அதுல கமலினி திருவாரூர்ல பரவை நாச்சியாராக பிறந்து அவரை திருமணம் செய்திருப்பாரு. அந்த அணிந்திதை வந்து இங்க சங்கிலி நாச்சியாராக பிறந்திருப்பாங்க. அவங்கள திருவொற்றியூர் கோயில்ல தான் பாக்குறாரு.
அவங்க பார்த்துட்டு என்ன பண்றாரு, திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே அந்த முந்தை வினை கூட்டுவிக்க நினைக்கிறாரு. சாமி என்ன பண்றாரு, மகிழ மரத்தடியில வந்து சத்தியம் பண்ணி கேளு. இவர் என்ன செய்யறாரு, மகிழ மரத்தடியில சாமி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறாரு. ஆனா சாமி வந்து ஏற்கனவே சங்கிலி நாச்சியார் கனவுல சொல்லி மகிழ மரத்தடியில தான் நான் இருப்பேன், அங்க வந்து சத்தியம் பண்ணி கேளு அப்படின்ட்டாரு. இப்ப மகிழ மரத்தடியில வந்து உன்னை பிரியேன்னு சத்தியம் பண்ணி திருமணம் பண்றாரு. திருமணம் பண்ணி கொஞ்ச காலம் இருக்கிறாரு. இருந்தோடனே அவருக்கு திருவாரூர் பெருமான் மேல, அரூர் பெருமான் மேல அளவு கடந்த அன்பு. திருவாரூர்ல என்னெல்லாம் சிறப்பு இருக்குன்னு அந்த அப்படியே கிளம்பிட்டார் திருவொற்றியூர்ல இருந்து. கிளம்போதான் ரெண்டு கண்ணும் அவருக்கு போயிருது. சத்தியத்தை மீறினதுனால ரெண்டு கண்ணும் போய் அப்புறம் அப்படியே போறார். போய் காஞ்சிபுரத்துல இடது கண்ணு, திருவாரூர்ல வலது கண்ணு, அதெல்லாம் நம்ம அடுத்து வந்து நம்ம விரிவா பார்க்க இருக்கோம். திருவொற்றியூர் பெருமையை சொல்லும்போது திருவொற்றியூர்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்ப அப்பேற்பட்ட அந்த தலம் தான் திருவொற்றியூர். அந்த திருவொற்றியூரை பற்றி பட்டினத்தார் சொல்றார், வாவியெல்லாம் தீர்த்தம், எங்கெல்லாம் வாவி இருக்கோ அதெல்லாம் தீர்த்தம் தான் சொல்றாரு. மணலெல்லாம் வெந்நீர். ஏன்னா அவர் மணல் அள்ளி திருநீரா கொடுக்குறாரு, சர்க்கரையா கொடுக்குறாரு இல்லையா. காவணங்கள் எல்லாம் கணநாதர். எங்கெல்லாம் அந்த காவணம், திருக்காவணம்ங்கிறது தேவாசிரிய மண்டபம் அங்க இருக்கு திருவொற்றியூர்ல, திருவாரூர்ல. அதே போல திருவொற்றியூரையும் சொல்றார். பூவுலகில் இது சிவலோகம், பூவுலகத்துல திருவொற்றியூர் வந்து சிவலோகம் சொல்றார். என்றென்றே மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர், மெய்யாக தவம் இருக்கக்கூடியவங்க ஓதும் திருவொற்றியூர் அப்படின்றார். அற்புதமான தலம். அந்த தலத்துல அந்த ஊர்ல அவதாரம் பண்ணவதான் நம்மளுடைய கலியநாயனார். கலியநாயனார் அவதாரம் செய்வதற்கு புண்ணியம் செய்த குலம் வணிகர் குலம். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். காரைக்கால் அம்மையார், அமர்நீதி நாயனார், பார்க்கும் பொழுது நம்ம கலியநாயனாரும் வாணிபம் புரியக்கூடிய தொழில் வாணிகர். அந்த அவர் என்ன பண்றாருன்னா, அவர் செய்யக்கூடிய தொழில் என்னன்னா செக்கு. செக்குல எண்ணெய் ஆட்டுறது. இப்ப எல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஃபேமஸா போய்கிட்டு இருக்கு. என்ன அந்த செக்கு, மரச்செக்கு அப்படிலாம். அந்த தொழில் அப்ப செய்திருக்காரு அவர். செக்குல வந்து எண்ணெய ஆட்டி அதுதான் அவரோட வியாபாரமாக இருந்திருக்கு. அந்த வியாபாரத்துல இருந்து அவர் என்ன பண்றாரு, அவர் ஏற்கனவே நல்ல செல்வந்தராதான் இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சேக்கிழார் சொல்றாரு.
அவர் திருவொற்றியூர் கோயில்ல தியாகராஜ பெருமானுக்கு படம்பக்கநாதருக்கு என்ன பண்ணிருக்காருன்னா விளக்கெரிக்கிறார். இப்ப எப்படி குங்குளிய கலயனார் குங்குளியம் போட்டார், அது போல இவர் விளக்கெரிக்கிறார். விளக்குன்னா அதுக்கு வந்து ஒரு அடைமொழியை கொடுக்குறாங்க. விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். நீங்க விளக்கிட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம திருமுறைகள் சொல்லுது, விளக்கிட்டால் அவங்களுக்கு என்ன பேர் கிடைக்கும் தெரியுமா? ஞானம் கிடைக்குமா. கோயில ஒளி வர இருளோட இருக்கு, அதை ஒளி வர செஞ்சா நம்ம மனம் வந்து இருளா இருக்கு, அது வந்து அறியாமை, அது ஒளி கொடுக்கறது, அதான் ஞானம். அஞ்ஞானம் அப்படின்னா இருள், மெய்ஞானம் தான் ஒளி. அதான் அங்க நீ ஒளி ஏத்துனா உன்னோட உள்ளத்துலயும் அஞ்ஞானம் நீங்கும், ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க விளக்கிட்டா என்ன கிடைக்கும்லாம் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த தொழிலை தான் அவர் செய்யறார். வாணிபம் செய்யறாரு, செக்கு எண்ணெயா தயாரித்து அதை விற்பனை செய்து அதன் மூலமாக வரக்கூடிய வருவாயை வைத்து திருக்கோயிலுக்கு நல்லா விளக்கரிக்கிறார். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், விளக்கரிக்கிறவர் யாரு அப்படின்னும் போது அபிநந்தி அடிகள். எங்க திருவாரூர்ல அவர் விளக்கரித்த கோயில் தனி கோயிலே இருக்கு. திருவாரூர் அறநெறி அப்படின்னு திருவாரூர் கோயிலுக்குள்ளேயே ஒரு தனி கோயில், பாடல் பெற்ற கோயில் இருக்கு.
அவர் ஊரு திருநெய்ப்பேர்.
என்னங்கய்யா?
அவரோட ஊரு திருநெய்ப்பேர். அங்க இருந்து போய் போய் பண்ணிட்டு இருந்தார்.
அது போல இவர் வந்து விளக்கு போடுறார். அவர் வந்து என்ன விளக்கு போட்டார்னா தண்ணீர்லயே விளக்கரித்தார் நமிநந்தி. இவர் என்ன செய்தாருன்னு பார்க்க போறோம். தண்ணியை விட இவரு மிக சிறப்பா ஒரு காரியம் பண்றார். அப்ப இப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யறாருன்னா, வழக்கமாக நம்ம நாயன்மார்களுடைய வரலாற்றுல என்ன பாக்குறோம் அப்படின்னா, அவங்க எல்லாருமே ஒரு வைராக்கியத்தோட என்ன செய்யறாங்களோ அதை எந்த ஒரு நிலையிலையும் கைவிடாத தன்மை, கைதான் நகில விடேன் சொன்ன மாதிரி கைவிடாத தன்மை, அப்படியே தொடர்ந்து விளக்கரிக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது வறுமை பதம் வந்ததுன்னு ஏற்கனவே நம்ம நாயன்மார்கள் வரலாறுல சொல்லுவாரு சேக்கிழார் வந்து. இளையான்குடி மாறநாயனாருக்கெல்லாம் வறுமை பதம் வந்தது அப்படிம்பாரு. அது போல இவருக்கும் வறுமை வந்ததாம் கலிய நாயனாருக்கு. அதுக்கு எதுக்கு சொல்றாரு? பெருமை உலகறிய செய்யணும். வறுமை எதுக்கு கொடுக்குறாரு? ஒரு நாயனாருடைய பெருமை உலகறிய செய்ய வேண்டும் அப்படின்னு பெருமான் திருவுள்ளம் கொண்டாருன்னா உடனே அவங்களுக்கு வறுமையை கொடுப்பார். நாமெல்லாம் அதை அறியாம தான் சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அவங்களுக்கு அந்த வறுமை வந்தது. வறுமையிலையும் அவர் என்ன பண்றாரு? விடாம விளக்கரிக்கிற பணிய தவறாம செய்யறாரு.
தன்னுடைய குலத்தொழில் அருகாமையில இருக்கக்கூடியவங்க எல்லார்கிட்டையும் அந்த எண்ணெயை வாங்கிட்டு போய் அவர் விளக்கரிக்கிறத அந்த பணியை விடாம செய்து கொண்டே இருக்கார். அப்ப எவ்வளவு நாள் தான் கொடுப்பாங்க? சொந்தக்காரவங்க, அதே தொழில் செய்யறவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, அப்படி எல்லாம் வாங்கி அவர் பண்றார். அந்த விளக்கு எரிக்கக்கூடிய தொழிலை விடாம செய்யறார். எவ்வளவு நாள் கொடுப்பாங்க? கொஞ்ச நாள் ஆச்சு, அவங்க எல்லாம் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாரு அப்படிங்கும்போது கூலிக்கு போய் வேலை பார்க்கிறாரு. அப்படி வேலை பார்த்து செக்கு இழுக்கிற அந்த வேலையெல்லாம் பார்த்து அதுல இருந்து வரக்கூடிய வருவாயை வைத்து விளக்கரிக்கிறார். அப்புறம் தன்னிடம் இருந்த அந்த நிலம், வீடு எல்லாம் விற்கிறார், வித்து விளக்கரிக்கிறார். எந்த வகையிலையும் விளக்கு வந்து நிக்க கூடாது, அதுக்கு தடை வந்துடக்கூடாது அப்படின்னு இருக்கார். அப்ப இவர் கூலிக்கும் இவரை யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கலன்னு இனி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவிய போய் விற்கணும் அப்படின்னு பாக்குறாரு. இதெல்லாம் நான் சொல்லல, சேக்கிழார் சொல்றாரு. மனைவியாரை விற்க முயற்சி செய்தார் அப்படின்னு சேக்கிழார் சொல்றாரு. ஏன்னா வீட்டுல இருந்த எல்லா பண்டங்களையும் வித்தாச்சு, இனி வந்து அங்க விக்கிறதுக்கு வீட்டுல எதுவுமே இல்ல, அக்க பக்கத்துலயும் கேட்க முடியாது, எல்லாம் கேட்டு வாங்கியாச்சு. அப்ப வேற வழியே இல்ல. வேற என்ன செய்யறதுன்னு பார்க்கும்போது மனைவியாரை விற்கலான்னு முடிவு பண்றார். அப்ப விற்கிறதுக்கு முயற்சி பண்றார். ஆனால் இவருடைய அந்த செயல் நடைபெறவில்லை. ஏன் அப்படின்னா அந்த அம்மையார ஒருத்தர் வாங்குவதற்கு தயாராக இல்லையாம். எப்படி பாருங்க, அந்த காலத்துல அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. இப்பனா நம்ம சொல்லவே வேண்டாம், நம்ம நல்லா ஆள் கிடைச்சாங்க அப்படின்னு புடிச்சு கொண்டு போய் வேலை வாங்கலாம் அப்படின்னு இப்ப இருக்கவங்கன்னா நினைப்பாங்க. அப்ப வந்து அப்படி யாரும் வாங்க முயற்சி பண்ணலையாம். அப்ப என்ன பண்ணிருக்காரு, இப்ப வந்து நம்ம என்ன நினைப்போம், இந்த இப்படியெல்லாம் அம்மையார போய் விற்கலாமா அப்படின்னு நினைப்போம். ஆனா அவருக்கு வந்து அவங்களோட சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த திருத்தொண்டுக்கு எந்த வகையிலையும் தடை ஏற்படக்கூடாது, இடையூறு ஏற்படக்கூடாது, தடை இல்லாம நடக்கணும். அதுக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. இப்ப எப்படி இயற்பகை நாயனார் மனைவியை கொடுத்தாரு, அவருக்கு வந்து கொள்கை என்ன? அடியார் வந்து கேட்டா அது நம்ம கிட்ட இருக்க பொருளா இருந்தா கொடுத்தரணும், அதுதான் அவரோட கொள்கை.
அடியார் வந்தாரு, உன்னுடைய காதல் மனைவியை பெற்று செல்ல வந்தேன்னாரு. இவர் மனைவி ஏற்கனவே இருக்க பொருள் தானன்னு கொடுத்துட்டாரு. அப்ப மனைவி பொருளா, அவங்க உயிர் இல்லாத சடமா, அவங்களுடைய அந்த விருப்பு வெறுப்புகளை எல்லாம் இவர் கேட்க வேணாமா அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. ஆனா அந்த மனைவிகள்லாம் எப்படி இருந்திருக்காங்க, இப்ப உள்ள மனைவிகள் மாதிரி இல்ல கண்டிப்பா. ஏன்னா இப்ப உள்ளவங்க அப்படி சொன்னா உடனே என்ன ஆவாங்க, நீதிமன்றத்துக்கு போய் இந்த கணவனே வேணான்ட்டு போயிருவாங்க இப்ப உள்ள மனைவிகள்லாம். அப்ப உள்ளவங்க அப்படி இல்லை. அப்ப கணவன் சொல்லே வேத வாக்காக மந்திரமாக தெய்வம் தொழால் கொள்நன் தொழுதல்வாள் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு கணவன் என்ன சொல்றாரோ அதுக்கு மேல நமக்கு அந்த அம்மா நம்ம இயற்பகை நாயனாரோட மனைவி, என் உயிருக்கு ஒரு தலைவா இன்று உன்னுடைய கட்டளை இதுவாயின் செய்வதற்கு கீழ்ப்படுகின்றேன் அந்த அம்மையார் சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தை நல்லா வரும், என்னோட உயிருக்கு ஒரு நாதா அப்படின்னு, என்னோட தலைவனே என்னோட நாதனே நீ என்ன இன்னைக்கு என்னோட கட்டளை இதா, அந்த சாமியார் கூட போக சொல்றியா, சரி அப்படின்னு கிளம்புவாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க அப்ப உள்ள மனைவிகள்லாம். அதனாலதான் அந்த அம்மா குழந்தையை வெட்டி கறி சமைக்க சம்மதிச்சாங்க. கணவன் சொல்லிட்டாரு, வேற மறுபேச்சு இல்லை அப்படின்னு. அப்படி இருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம பாக்குறோம் நாவுக்கரசர் வரலாறுல புகழனார் வந்து இயற்கை எதிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, கணவன் போன பிறகு உடனே நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு கணவன் போன இடத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சேக்கிழார் சொல்வார். இதெல்லாம் இப்ப நடைமுறைக்கு நம்ம சாத்தியமா அப்படின்னா அப்ப அப்படி இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல அப்ப இருக்கவங்க பெண்கள் அந்த மனநிலையில அப்ப இருந்திருக்காங்க. அது போலதான் இப்ப அந்த நாயனாருடைய மனைவியை கொண்டு போய் விற்கிறதுக்கு முயற்சி பண்றாரு, யாரும் வாங்க தயாரா இல்ல. இப்ப என்ன பண்றாரு, ஒன்னும் வழியே இல்ல, இன்னைக்கு விளக்கெரிக்கவே முடியாது, ஏன்னா எல்லாமே முடிஞ்சது, இருந்த சொத்தெல்லாம் வித்தாச்சு, வேலைக்கு கூலி வேலைக்கு போனாயாச்சு, யாரும் கூப்பிட ஆள் இல்ல, எல்லார்ட்டையும் கடன் வாங்கியாச்சு, நீ வாங்க முடியாது, இப்ப என்ன பண்றது, வேற வழியே இல்ல. இளையான்குடி மாறநாயனார் இப்படிதான் இருந்தாரு. அக்கம் பக்கத்துல இரவு நேரத்துல வந்துட்டார் சாமி, மழை பெய்யுது, அக்கம் பக்கத்துல எல்லார்ட்டையும் கடன் வாங்க முடியாது, வீட்லயும் எந்த பொருளுமே இல்ல, இவங்களும் பட்டினி 2 நாளா. அதான் அம்மையார் சொல்லுவாங்க, போய் வயல்ல விதைச்ச அந்த விதை நெல்லை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி வறுத்து அதை கறி சமைத்து வீட்டோட ஒரு கூரையை இடிச்சு அதை எடுத்து அந்த விறக வச்சு அடுப்பெரித்து கொல்லையில போய் அந்த கீரையை பறித்து கொண்டு வந்து கறி சமைத்து பெருமானுக்கு கொடுத்தாங்க, அமுதாக்குனாங்கன்னு பார்த்தோம்.
அதே நிலைமைதான் இப்ப கலியநாயனார் வீட்லயும். எதுவுமே இல்ல, மனைவியை விற்க பார்த்தாரு, வாங்குவார் இல்லை. அப்ப என்ன பண்ணாரு? நேர திருக்கோயிலுக்கு போனார். விளக்கே எரிக்க முடியல, நாம இனி என்ன உயிரோட இருக்கணும், இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, நம்ம நாயன்மார்களுடைய வைராக்கியம் எல்லாம் அதுதான். செய்ய முடியலையா செத்து மடி அப்படின்னாங்க. எப்படி பாருங்க. உடனே என்ன பண்ணாராம், சுவாமிக்கு விளக்கெரிக்க முடியல, நாம உயிரோட இருந்து என்ன பயன்? கத்திய எடுத்து அருவாள் எடுத்து என்ன பண்ணாரு, தன்னோட கழுத்தை ஊட்டி அறுத்துட்டாராம். இந்த ரத்தத்தால நான் விளக்கெரிப்பேன். அவராவது நமிநந்தியாவது சமணர்கள் வந்து உன்னுடைய சாமிதான் கையில நெருப்பு வச்சிருக்காரே, நீ போய் தண்ணி எடுத்துட்டு போய் எரி அப்படின்னோடனே சாமி அசரீரியா தண்ணியை எடுத்து எரின்ட்டாரு. தண்ணியை கொண்டு போய் விளக்கு வாழ்நாள் முழுவதும் எவ்வளவு காலம் இருந்தாரோ அவ்வளோ காலமும் அந்த தண்ணீர்ல விளக்கெரிச்சார் நமிநந்தி. இவர் என்ன பண்ணாரு, அதை விட ஒரு படி மேல போயிட்டார். தன்னோட கழுத்தை அறுத்து அதுல வரக்கூடிய உதிரத்துல விளக்கேத்துவேன் அப்படின்னு சொல்லி கழுத்து அறிய போயிட்டார். அப்பதான் சாமி என்ன பண்ணாரு, பெருமானே வந்து அவருடைய கரத்தை பிடித்தாராம். இது மாதிரி யார் யார் கரத்தெல்லாம் பெருமான் பிடித்திருக்காரு பாத்துக்கோம்ல. நம்ம அரிவாட்டாய நாயனார் அவர் ஊட்டி அறுக்க போவார். சாமிக்கு அந்த வச்சிருந்த அமுது சென்னல் கீரை அமுது எல்லாம் நிலத்துல சிந்தின உடனே என்ன பண்ணுவாரு, பெருமானுக்கு இன்னைக்கு அமுது பாழாகி விட்டதே அப்படின்னு ஊட்டி அறுக்க போவார். அவர் நிலத்து வெடிப்புல இருந்து வந்து அவருடைய கரத்தை பிடிச்சுக்குவாரு. அவர் வந்து அந்த சாப்பிடுற சத்தம், மாவடுவை கடிக்கிற சத்தம் எல்லாம் கேட்டது அப்படின்னு பார்த்தோம். அதே போல யாரை பிடித்தாரு, கண்ணப்ப நாயனாரோட கரத்தை. இன்னொரு கண்ணையும் தோண்டும் பொழுது, ஏற்கனவே ஒரு கண்ணை தோண்டின பிறகு இப்ப இவருடைய கரத்தை வந்து என்ன பண்ணாராம் சாமி, உடனே வந்து திருவொற்றியூர்ல உள்ள சாமி வந்து உடனே கரத்தை பிடிச்சுக்கிட்டாராம். அப்புறம் அந்த கண்டத்தை சாமி வந்து சரி பண்ணி விடை மேல உடனே காட்சி கொடுத்திருக்காரு. விடை மேல உடனே காட்சி கொடுத்து அவருக்கு சிவபதம் கொடுத்து ஆறாத இன்பத்தை அருளினார் அப்படின்னு நம்ம கலியநாயனாருடைய அருள் வரலாற்றுல பாக்குறோம். அதான் நாயன்மார்கள் வரலாறுலாம் அதனாலதான் அருள் வரலாறு அப்படின்னு சொல்றோம். அருளை தவிர வேற எதுவுமே கிடையாது. எதுவுமே கேட்காதவங்கதான் நம்ம நாயன். என்ன அந்த அவங்க செய்யக்கூடிய பணிக்கு இடையூறாக என்ன வந்தாலும் அதை வந்து பெரிதாக நினைக்கவே மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய பணிதான் பெரிது. இடையூறெல்லாம் தகர்த்துருவாங்க. அதனாலதான் சாதனைகளை, சோதனைகள்லாம் தாண்டி சாதனைகள் செய்தவங்க நம்மளுடைய நாயன்மார்கள். அதனாலதான் அவங்கள நம்ம இன்னைக்கும் பேசுறோம். அது மாதிரி கலியநாயனார் செய்த செயல்ல பார்க்கும் பொழுது எவ்வளவு அவருக்கு அந்த துன்பம் வரும் பொழுதும், எவ்வளவு வறுமை வந்த பொழுதும், எவ்வளவு கஷ்டம் வந்த பொழுதும் அவருடைய அந்த திருப்பணி, விளக்கிடக்கூடிய பணி தடை வரக்கூடாது அப்படின்னு அந்த உறுதியா இருந்தார். அந்த பணியில உறுதியாக இருந்து என்ன செய்யணுமோ ஒண்ணுமே கடைசியில செய்ய முடியல, என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்தார். கடன் வாங்கினார், இருக்க பொருள்களை வித்தார், எல்லாம் பண்ணார், மனைவியை விற்க பார்த்தார், எல்லாம் பண்ணார். கடைசியில எதுவுமே முடியலன்னே கழுத்தறுத்தார். அதான் அவங்களுடைய தாரக மந்திரமா இருக்கு. நம்ம பார்க்கும் பொழுது செய் அல்லது செத்து மடி அப்படிம்பாங்க. அது மாதிரி செய்ய முடியலையா உயிரை விடு, எதுக்கு இந்த உயிர், பெருமானுக்கு செய்ய முடியலைன்னா இந்த உயிர் எதுக்கு அப்படின்னு இருந்திருக்காங்க. நான் நினைக்கும் போது மிக ஆச்சரியமா இருக்கு கலியநாயனாருடைய வரலாறு. அடுத்து வர்றாரு சத்தி நாயனார். அடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம சிந்திக்க போறோம் சத்தி நாயனார். பெருமானோட திருவருளால நம்ம அடுத்து வர்ற நாயன்மார்கள்லாம் இடையீடு இல்லாம நம்ம தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு நம்ம விண்ணப்பம் வைத்துக்கோம். ஏன்னா ஒரு நாயனாரை பேசியாச்சுன்னா இன்னொரு நாயனாரை பேசுறதுக்கு ஒரு வாரம் ஆயிருது, 10 நாள் ஆயிருது. தொடர்ந்து நாமளும் சிந்திப்போம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஐயா அவங்களுக்கு ஏதாவது வேலை வந்துருது, அவங்க ஃப்ரீயா இருந்து கேட்கும்போது எனக்கு ஏதாவது வேலை வந்துருது. அதனால தொடர்ந்து நம்ம நாயன்மார்களுடைய அருள் வரலாற்றை சிந்திப்பதற்கு குருவருளும் திருவருளும் துணை செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் வைத்துக் கொண்டு கலிய நாயனாருடைய அருள் வரலாற்றை சிறப்பாக சிந்தித்தோம். அதற்கு ஏற்பாடு செய்த ஐயா அவர்களுக்கும் இணையத்திலே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் அடியேன் மீண்டும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அமைகின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடு.